மழையில் நனைஞ்சிச்சு, பனி மழை அப்படின்னு சொல்லி அதையும் வீடியோ எடுத்து போட்டுருக்கேன், பாருங்கள். நம்ம நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள்.
வீடியோ எடுக்கக்கூடாது வீடியோ.
ம் இங்கே ஒரு யூடியூபர் இருக்காங்க, எங்கள் வீட்டம்மா ஒரு யூடியூபர், அவங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிறாங்க. தனி நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? நம்ம வந்து மூஞ்ச முகம் வந்து டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கா? ஆமாம், ஏன்னா நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஜுரம் வர்ற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் யோசனை, கொஞ்சம் மனசு கஷ்டம், மனசு பிரச்சனை. என்ன பிரச்சனை, என்ன என்ன பண்ணுறது, கடன் பிரச்சனைகள் அதிகமாகிவிட்டது. அதனால் நம்ம ஓடி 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 உழைக்கணும். லைக் போட்டா ஜி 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 மோகன் கோவில்பட்டி சூப்பர் அண்ணா, நன்றி. சாப்பிட்டீங்களா ஜி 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 கி மோகன்? ஜி ஜி மோகன் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? இல்லைண்ணா, நான் என்ன சாப்பிடலண்ணா, இப்போ தாண்ணா வந்தேன். கொஞ்சம் உட்காந்து வண்டி ஓட்டிகிட்டு வந்தேன். இட்லி சாப்பிட்டாச்சு. ஓ, இட்லி சாப்பிட்டீங்களா? Okay okay. நான் வந்து இப்போ தானே வந்தேன். என்னென்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஓட்டிகிட்டு வந்தேன். என்னென்னு சொன்னால் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. இனிய காலை வணக்கம் ஜி ஜி மோகன் கோவில்பட்டி. வணக்கம் அண்ணா, வணக்கம், வாங்க வணக்கம். கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உட்காந்து ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா ஓட்டிகிட்டு வந்தேன். இல்லைன்னா எட்டு எட்டரைக்கெல்லாம் வந்துடுவேன். அதனால் நீ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வண்டி ஓட்டிகிட்டு வந்தேன். ஏன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அதனால் ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், வட்டிக்கு வாங்கினது கொடுக்கணும். என்ன பண்ணுறது, வட்டி நம்மளை வச்சு வட்டிக்காரன் தான் வாழ்கிறேன். நம்ம அர்ஜென்ட்டுக்கு அவசரத்துக்கு வாங்குறோம்ல, வட்டிக்காரன்னு சொல்கிறோம். நம்ம அர்ஜென்ட்டுக்கு அவசரத்துக்கு நம்ம பணம் தேவையான போய் வாங்குறோம்ல, அப்போ நம்ம கொடுத்தானே ஆகணும். என்ன பண்ணுறது? ம் அதனால் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மளுடைய பணம் எல்லாமே வட்டிக்கு வட்டி தான், வட்டி தான், வட்டி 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 வட்டி. எப்போ தான் முடியும்னு இல்லை, பார்ப்போம். கடவுள் நம்மளுக்கு வழி விடுவார், எப்பயாவது நமக்கு வழி விடுவார். அந்த வழியை நம்ம தான் உருவாக்கிக்கணும். எந்த ஒரு நிலைமையாக இருந்தாலும், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து உருவாக்குறது நம்ம தான். அதை வந்து நம்ம தாண்டி போகணும். நம்ம உழைப்பில் உயர்வோம், என்றைக்காவது உயர்வோம். உயர்ந்த அந்த இதை வந்து இது பண்ணக்கூடாது, பார்ப்போம். அதனால்
பேக்ல தான்
சாப்பாடு பிரெட் ரெடி ஆகிட்டு இருக்குது. பிரெட்டு தான் சாப்பிட போகிறேன். பிரெட்டு வாட்டிட்டு வர சொல்லிக்கிறேன். வாட்டிட்டு வந்து பிரெட்டு சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு சரி போயிட்டு தூங்க போகிறேன்னு சொல்லிச்சுன்னா தூக்கம் இல்லாதெல்லாம் தலை வலிக்குமோ என்னவோ தெரில. அது இல்லாமல் யோசனை வேறு, என்ன பண்ணுறது நம்ம வந்து.
பார்ப்போம். காலமாக சாப்பாடே இப்போ பதினொன்று மணி தான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு இன்றைக்கி இன்றைக்கி சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வண்டி எடுத்துகிட்டு போகலான்னு ஐடியாவில் இருக்கேன். எங்கே அப்படி சொல்கிறது, ஆனால் படுத்து தூங்கினோடனே டயர்டாகிடுது, தூக்கத்தில் எழும்பவே லேட் ஆயிரும். அஞ்சு மணிக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிடணும் அப்படின்னு பிளான் பண்ணுறது, ஆனால் வந்து முடியலை. என்ன பாருங்கள், இப்போ வந்திருக்கேன். இப்போ வந்து சாப்பிட்டுட்டு பத்து பேர் வந்துட்டீங்க, வாங்க வணக்கம், வாங்க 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 வணக்கம் வாங்க. லைஃப்பை க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பேசலான்னு இந்த என்னன்னு சொன்னீங்கன்னா அந்த சேனல்லேயே அஞ்சு நிமிஷம் பேசலாம், இந்த சேனல்லேயே அஞ்சு நிமிஷம் பேசிடலாம். நம்ம சொந்தங்களோட காலையில் பேசிடலாம். காலையில் காலையில் போகிறேன்னு சொல்லலாம், அது எத்தனை மணி ஆனாலும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி, அதனால தான் சரி நம்ம லைஃப்பை இது பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி போட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் பசி, சரியான பசி, அதனால் நம்ம சாப்பிட போகிறோம். சரி ஓகே. ஹாய் அண்ணா, பில்லா பில்லா பிஏ இல்லை இல்லைன்னா பில்லா தானே இதுவா? ஆ பேபியா?
Bala.
பாலாவா? பாலா ஹாய், வாங்க வாங்க. பாலா சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எங்கே இருக்கீங்க? லைவில் பேசணும் கதைக்கணும் அப்படின்னு சொல்லி கதைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை. ஆனால் வந்து என்னுடைய சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. நைட்டு சாப்பிடல, அதனால் வந்து சரியான பசி.
I am Trichy.
Trichy தமிழில் போடுங்க பாலா. பாலா தமிழ் தமிழில் போடுங்க பாலா. சாப்பிட்டீங்களா பாலா? நம்ம இனிமேல் தான் சாப்பிட போகிறோம். நைட்டு வண்டி ஓட்டிகிட்டு வந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு உட்காந்துருக்கேன். சாப்பாடு ப்ரெட்டு, அதனால் ப்ரெட்டு சாப்பிட போகிறேன்.